வணக்கம். உங்க போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது பார்க்க சாதாரணமா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியாமலேயே உங்க பாக்கெட்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஆபத்தா கூட இருக்கலாம். அது என்ன பண்ணுதுன்னா, உங்க நம்பிக்கையே ஒரு கருவியா பயன்படுத்தி உங்களையே உங்களுக்கு எதிரா திருப்புது. இந்த ஆபத்தோட பேரு தான் ஸ்மிஷிங். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கா? பார்க்க ரொம்ப குவென்ச்சிங்கா இருக்குல்ல? நிச்சயமா நம்மள பல பேர் இத பார்த்திருப்போம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ஆபத்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அதே சமயம் ரொம்ப பர்சனலா தாக்குது. ஸ்கேமர்ஸ்லாம் ஏன் இமெயில விட்டுட்டு உங்க எஸ்எம்எஸ்க்கு வந்தாங்கன்னு பாஜாராவது யோசிச்சிருக்கீங்களா? காரணம் இந்த நம்பர்ஸ்ல தான் இருக்கு. பாருங்க, நாம அனுப்புற எஸ்எம்எஸ்ல 98% திறக்கப்படுது. ஆனா இமெயில்ல வெறும் 20% தான். அப்பா, எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா? இதுதான் ஸ்கேமர்ஸ்க்கு SMS ஒரு தங்க சுரங்கமா மாத்திருக்கு. சரி, இந்த தாக்குதல்கள் ஏன் இவ்ளோ சுலபமா ஜெயிக்குது? வாங்க, முதல்ல SMS எப்படி இவ்ளோ சக்தி வாய்ந்த ஆயுதமா மாறுதுன்னு பாப்போம். இதுக்கு முக்கிய காரணம் நம்ம பழக்க வழக்கம்தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புற மெசேஜ் மாதிரி தான் மத்த மெசேஜையும் நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அதுவும் இல்லாம அந்த சின்ன மொபைல் ஸ்கிரீன்ல ஒரு லிங்க் நல்லதா கெட்டதான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்கும் மேல நாம அவசர அவசரமா ரோட்ல நடந்து போகும்போது இல்ல வேற வேலையில இருக்கும்போது போனை பார்த்தா எப்படிங்க விவரமா கவனிக்க முடியும்? இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. நடக்கிற சைபர் குற்றங்கள்ல 68% டெக்னிக்கல் பிரச்சனையால நடக்கல, நம்ம மாதிரி மனுஷங்க செய்யற தவறுகளால தான் நடக்குது. ஒரு கம்ப்யூட்டரை ஹேக் பண்றதை விட ஒரு மனுஷனை ஏமாத்துறது ரொம்ப ஈஸின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க டெக்னாலஜியை இல்ல, நம்மளோட இயல்ப குறிவைக்கிறாங்க.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த மோசடிங்க எப்படி நம்மளோட யோசிக்கிற திறனையே தங்களுக்கு சாதகமா பயன்படுத்துதுன்னு பார்க்கலாம். சொல்லப்போனா இது நம்ம மூளையவே ஹேக் பண்ற மாதிரி ஒரு விஷயம்.
அவங்களோட முதல் ஆயுதம் அவசரம், அப்புறம் பயம். யோசிச்சு பாருங்க, உங்க அக்கவுண்ட் 24 மணி நேரத்துல முடக்கப்படும்னு ஒரு மெசேஜ் வந்தா நமக்கு இயல்பா ஒரு பதட்டம் வரும் இல்லையா? அந்த பயத்துல நாம சரியா யோசிக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்துருவோம். இதுதான் உங்களுக்கு வேணும். அடுத்தது அதிகாரம். பேங்க்ல இருந்தோ இல்ல கவர்மெண்ட்ல இருந்தோ ஒரு மெசேஜ் வர மாதிரி காட்டிக்கிட்டா நாம இயல்பாவே அதை நம்பி அவங்க சொல்றத கேட்க ஆரம்பிச்சிடுவோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த மரியாதைய தான் அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. மூணாவது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் நம்பிக்கை. நம்ம ஃப்ரெண்ட் கிட்ட இருந்தோ இல்ல குடும்பத்துல இருந்தோ ஒரு மெசேஜ் வந்தா நாம சந்தேகமே படமாட்டோம் இல்லையா? நம்மளோட இந்த நம்பிக்கைய உடைச்சிட்டு தான் அவங்க உள்ள வராங்க. சரி, இப்போ இந்த அட்டாக்கர்ஸோட பிளே புக்க கொஞ்சம் பாத்திரலாம். ரொம்ப காமனா இருக்கிற மோசடி கதைகளை நாம பிரிச்சு மேயலாம். இதனால எதை பார்க்கணும், எதை கவனிக்கணும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ரொம்ப பரவலா இருக்கிற ஒரு மோசடியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ற நம்மள நிறைய பேர் இத பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த மெசேஜ் பார்க்க ரொம்ப நம்புற மாதிரி இருக்கு இல்லையா? அதிலும் குறிப்பா நீங்க உண்மையிலே ஒரு பார்சலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அடடா, இத நம்புறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்க கேக்குற அந்த சின்ன 30 ரூபாய் ரீடெலிவரி ஃபீ இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு பொறி. உங்க கிரெடிட் கார்டு டீடைல்ஸையும் அட்ரஸையும் திருடுறது தான் அவங்களோட உண்மையான டார்கெட். அடுத்து மக்களை ரொம்பவே பயமுறுத்துற ஒரு மோசடி வகை. இது நேரடியா உங்க பணத்தையே குறி வைக்குது. இந்த மெசேஜ் பார்த்த உடனே ஹார்ட் பீட் எகிரிடும். ஐயையோ, இவ்ளோ பெரிய தொகையை இழந்துருவோமோங்கிற பயம் நம்மள யோசிக்கவே விடாது. உடனடியா அந்த லிங்கை கிளிக் பண்ண வைக்கும்.
இந்த பீதி தான் அவங்களோட வெப்பன். நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் அது பார்க்க torch to torch bank website மாதிரியே இருக்கிற ஒரு போலி சைட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போகும். அங்க நீங்க உங்க பாஸ்வேர்டை போட்டீங்கன்னா அவ்வளவுதான், அடுத்த செகண்ட் உங்க அக்கவுண்ட் காலி.
மூன்றாவது மோசடி, இது ரொம்ப பர்சனலானது, நம்மளோட எமோஷன்ஸ தூண்டக்கூடியது.
இந்த மெசேஜ் நேரடியா பெத்தவங்களோட பாசத்தை தாக்குது. தன் குழந்தை கஷ்டப்படுதுன்னு தெரிஞ்சா எந்த அம்மா அப்பா தான் உதவி செய்யாம இருப்பாங்க? அதான் இவங்களோட பிளான்.
இது எவ்ளோ கொடுமையானதுன்னு பாருங்க. பெத்தவங்க தன் பிள்ளைக்கு தான் உதவி பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு உண்மையில அந்த ஸ்கேமரோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணத்தை அனுப்புறாங்க.
சரி, இவ்ளோ ஆபத்துகளை பத்தி பேசிட்டோம். இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இதிலிருந்து நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கிறது? ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க முதல் மற்றும் சிறந்த பாதுகாப்பு கவசம் நீங்க தான்.
இதோ உங்களுக்கான பாதுகாப்பு வழிகள். 1, எந்த ஒரு எதிர்பாராத மெசேஜ் வந்தாலும் முதல்ல சந்தேகப்படுங்க. இதுக்கு பேரு ஜீரோ ட்ரஸ்ட் மைண்ட் செட். 2, பேங்க்லேருந்து மெசேஜ் வருதா, அதுல இருக்கிற லிங்க தொடவே தொடாதீங்க. நீங்களா உங்க பேங்க் ஆப்ப ஓபன் பண்ணி பாருங்க, இல்லனா அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. 3, அனுப்புனவரோட நம்பரையும் லிங்கையும் நல்லா உத்து பாருங்க. 4, ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்க ஓடிபியோ பாஸ்வேர்டோ எதுவா இருந்தாலும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க, ஒருபோதும்.
இது எல்லாத்தையும் விட நீங்க செய்யக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு செயல் இருக்கு. உங்களுக்கு வர்ற இந்த மாதிரி மோசடி மெசேஜ்களை 7726ன்ற நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதனால டெலிகாம் கம்பெனிஸ் அந்த நம்பர்ஸ பிளாக் பண்ணுவாங்க. இதன் மூலமா நீங்க மத்தவங்களையும் பாதுகாக்கிறீங்க.
நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். ஸ்மிஷிங்க்கு எதிரான பாதுகாப்புங்கிறது வெறும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது நம்மளோட சைக்காலஜி சம்பந்தப்பட்டது. உண்மையான பாதுகாப்பு நம்ம மனசுல இருந்து தான் தொடங்குது.
அதனால அடுத்த முறை உங்க போன்ல ஒரு எதிர்பாராத மெசேஜ் சத்தம் கேட்கும்போது ஒரு செகண்ட் நில்லுங்க. உடனே ரியாக்ட் பண்றதுக்கு பதிலா கொஞ்சம் யோசிங்க. இந்த சின்ன இடைவெளி தான் உங்களையும் உங்க பணத்தையும் பாதுகாக்க போற மிகப்பெரிய கவசமா இருக்கும்.